லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அனாத்தியாய காலத்தினுடைய இருபத்தி நான்காவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாளை ஐயங்காரருடைய திருவேங்கட தந்தாதினுடைய இருபத்தி ஓராவது செய்யுளை பாசுரத்தை அனுபவிப்பதற்கு முன்னால் தனியினை சேவிப்போம். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கடவாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாள தேசன் தாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திருவந்தாதி நூறு கலித்துறையே. இருபத்தி ஓராவது பாசுரம். இருபது மந்திர தோளும் இலங்கைக்கு இறைவன் சென்னி ஒரு ஒருபதும் அந்தரத்தே அறுத்தோன் அப்பன் உந்தி முன்னாள் தருபதுமும் தரவந்தன நான்முகன்தான் முதலா வருபதுமும் வரு பதுமும் தாம் ஒத்த பல்சீவனும் வையமுமே. இந்த பெருமாள் யார் என்று சொல்லுகிறார். இருபது தோளும் பத்து தலையும் கொண்ட ராவணன். அதை எங்கே அழித்தானாம் ராமன்? அந்தரத்திலே அழிச்சான். அந்தரம்னா ஆகாயத்தில் அழிச்சான். ஏன்னா அவ்வளோ பெரிய உருவம் அவன். இருபது கரங்கள் பத்து தலைகளோடு ஆகாசம் அளவிற்கு உயர்ந்து நின்ற ராவணனுடைய பத்து தலையையும் இருபது தோள்களையும் அந்தரத்திலே அழித்த பெருமாள் அவன் யார் என்றால் திருவேங்கடத்திலே நின்று கொண்டிருக்கிறான். முன்னொரு காலத்திலே அவனுடைய தொப்புள் கொடியிலிருந்து தோன்றிய பிரம்மன் முதலான பலாயிரம் கோடி ஜீவன்களையும் படைத்தது அவன்தான் என்று சொல்கிறார். பதுமம் என்கிற ஒரு கணக்கு, அதுக்கு கோடிகளிலே கணக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். சற்றொப்ப பத்தாயிரம் கோடிகளுக்கும் மேல், பத்தாயிரம் அல்ல நூறாயிரம் கோடிகளுக்கும் மேல் என்று வருகிறது அந்த எண்ணிக்கை. பத்து போட்டு ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் அப்படின்னா எத்தனை சைபர்னா பத்துக்கு பக்கத்தில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதிமூணு சைபர் போட்டால் வர தொகைன்னு ஒரு ஆசிரியர் எழுதுறார். கணக்கில் அடங்காது எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பத்தாயிரம் கோடிக்கு மேல் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி பல ஜீவன்களும் அவனுடைய உந்தியிலே திருநாவிலிருந்து தான் தோன்றியது. பிரம்மனால் பிரம்மன் தோன்றினான், அவனிலிருந்து இத்தனையும் தோன்றியது. அவன் இருக்கக்கூடிய இடம் இந்த வை வெங்கடவன் மலை, திருவேங்கடம் என்று சொன்ன பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். இருபது மந்திர தோளும் இலங்கைக்கு இறைவன் சென்னி ஒருவதும் அந்தரத்தே அறுத்தோன் அப்பன் உந்தி முன்னால் தருபதமும் தரவந்தன நான் முகந்தான் முதலாவரும் பதுமம் தாம் ஒழித்த பல் சீவனும் வையமுமே. பிரம்மன் முதலிய பல ஆயிரம் கோடி ஜீவராசிகளை தோற்றுவித்த பெருமாள் நிற்கிற இடம் திருவேங்கடமலை. அவனே ஆகாயம் அளவு வளர்ந்திருந்த ராவணனுடைய பத்து தலைகளையும் இருபது கரங்களையும் அறுத்து ஒழித்தவன் என்று சொன்ன ஸ்ரீ பாசுரம். இந்த பாசுரம் நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமி எத் சகலம் பரஸ்மே ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.